Tamilnadu டில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், மதிமுக, விசிக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் உள்ளிட்ட கட்சிகள் நீடிக்கின்றன. அதிமுக கூட்டணியில் தற்போது புரட்சி பாரதம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி ஆகியவை உள்ளன. எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் உள்ளிட்ட சில கட்சிகள் இணைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல நாற்பது தொகுதிகளிலும் தனித்து களம் காணப்போகிறது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிட உள்ளது. இதில் இதுவரை யாரும் அதிகாரப்பூர்வமாக சேரவில்லை. அதே நேரத்தில் பாமக, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், தேமுதிக, ஓ பி எஸ் அணி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதிக் கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழர் தேசம், இந்திய கல்வி முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட கட்சிகளை இணைத்துக் கொண்டு கூட்டணி அமைக்க பாஜக ஆலோசித்து வருவதாக பேசப்படுகிறது. அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் பாஜக அணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பது பற்றிய தகவலும் வெளியாகியுள்ளது.